அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஐந்தாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகம் பருவம் 3இலிருந்து இயல் 1இல் இருக்கிற உரைநடை பகுதி வாரி தந்த வள்ளல். இந்த உரைநடை பகுதியை முதல்ல பார்த்துடலாம். பாணருடைய இல்லம், குழந்தைகள்லாம் அழுதபடி இருக்கிறாங்க. அம்மா பசிக்கிறது, சோறு வேண்டும்னு குழந்தை அழுகுது. அப்போ அந்த பாணர் கேட்குறாரு, குழந்தைகள்லாம் ஏன் அழறாங்க, உணவு கொடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, இருந்தால் கொடுத்துருப்பேனே, மிச்சம் இருந்த சிறிதளவு தானியமும் மாவும் நேற்று தீர்ந்து போயிடுச்சு அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. அதுக்கு பாணர் என்ன சொல்கிறேன்னா, இந்த நிலைமைக்கு நானும் ஒரு காரணமாயிட்டேனே, என்ன செய்யறது அப்படின்னு அவரும் வருத்தப்படுறாரு. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பாணர் வந்து சொல்லு, நீ சொல்கிற யோசனையால் நம்ம குழந்தைகளுடைய பசி தீர்ந்தா ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி அவரும் கேட்குறாரு. அந்த அம்மா சொல்கிறாங்க, கொல்லிமலையில் வந்து ஒரு அரசர் இருக்கார், அவர் வந்து வல்வில் ஓரி, அவரை போய் பார்த்துட்டு வாங்க, அவரை வந்து அள்ளி கொடுக்கும் வள்ளல் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்ட்டு அந்த அம்மா சொல்கிறாங்க. அதுக்கு பாணரும் சொல்கிறாரு, ஆமாம் நானும் கேள்விப்பட்டிருக்கேன், வீரத்துலேயும் கொடைத்திரத்துலையும் சிறந்தவர், இப்போ போய் நானும் அவரை போயிட்டு இப்போ போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்ட்டு அவர் சொல்லிட்டு கிளம்புறாரு. பாணரோட மனைவியும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வழி அனுப்புகிறாங்க. தாங்கள் வரும் வழி நோக்கி எங்கள் விழிகள் பார்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வழி அனுப்பி வைக்கிறாங்க. இப்போ அரசவையில் வந்து வாயில் காவலர் வராரு. அவர் வந்து அரசர்கிட்ட வந்து சொல்றாரு, மன்னா வாழிய மன்னா, இசைப்பாணர் ஒருவர் உங்களை காண வாயிலில் காத்திருக்கிறார் அப்படின்ட்டு வாயில் காவலர் வந்து சொல்றாரு. பாணர் வந்திருக்காரு, உங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்காருன்னு வந்து சொல்றாரு. அப்போ அரசரும் வந்து தடுக்காத, அவரை வந்து விரைந்து உள்ளே அனுப்புக, சீக்கிரமா அவரை உள்ளே அனுப்பு அப்படின்றாரு. இப்போ வாயிற்காவலர் வந்து அவர்கிட்ட சொல்லிட்டு பாணர் இப்போ உள்ள வராரு. பாணர் உள்ள வர பாணர் வந்து கொல்லிமலை கொச்சவா கொடைத்திரத்தில் கோமகனே நீ வாழ்க, உமது படை வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல மன்னரை வந்து வாழ்த்தி பாடுறாரு. அதுக்கு மன்னர் சொல்றாரு, தரணி எங்கும் தமிழ் இசையின் புகழ் பரப்பும் பாணரே. தரணி எங்கும் அப்படின்னா உலகம் எங்கும், உலகம் எங்கும் தமிழ் இசையினுடைய புகழை பரப்பும் பாணரே வருக, வளரட்டும் தமிழ் தொண்டு, எம்மை நாடி வந்த காரணம் என்ன, பார்க்க வந்த காரணம் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு பாணர் சொல்றாரு, வள்ளலே, வறுமை காரணமாக எமது வீட்டின் அடுப்பில் பூனை உறங்குகிறது. அதாவது அடுப்பே பற்ற வச்சு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அப்போ வறுமையினால எங்க வீட்டினுடைய அடுப்புல வந்து பூனை உறங்குது அப்படின்னா ரொம்ப அடுப்பு பற்ற வச்சு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்றதுக்கான பொருள் அது. அப்போ அரசர் சொல்றாரு, தமிழ் பரப்பும் பாணரே, உமது நிலை என்னை வருத்தமுறை செய்கிறது, உங்களுடைய நிலைமை கண்டு ரொம்ப வருத்தம் அடைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசர் சொல்றாரு. உணவின்றி என் மனைவி மெலிந்து கிடக்கிறாள், பிள்ளைகளோ காற்றை உண்டு கண்ணில் உயிரை தேக்கியபடி இருக்கின்றனர் அப்படின்ட்டு பாணர் சொல்றாரு. மனைவி வந்து உணவே இல்லாமல் மெலிஞ்சு கிடக்கிறா, பிள்ளைங்கள்லாம் காற்றை வந்து சாப்பிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பாணர் சொல்றாரு. இதை கேட்ட அரசர் வந்து கலக்கம் வேண்டாம் பாணரே, உன் வறுமையை போக்குவது எனது பொறுப்பு அப்படின்னு சொல்றாரு. அப்போ அரசர் இதை சொன்னதை கேட்ட பாணர் வந்து மரம் பழுத்து எல்லாருக்கும் பயன் தருவது போல எம் துயர் துடைத்து உதவுங்கள், எனக்கு வந்து உதவி செய்யுங்க அப்படின்னு பாணர் வந்து கண்ணீர் மல்க கேட்கிறாரு. அரசர் வந்து ஆகட்டும் பாணரே அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சரை கூப்பிடுறாரு. அமைச்சரே வாருங்கள், இப்பாணரின் குடும்பம் பல தலைமுறைகள் வாழ வழி செய்திருங்கள் அப்படின்னு சொல்றாரு. ஆகட்டும் அரசே, தங்கள் ஆணைப்படி செய்கிறேன்ட்டு அமைச்சரும் சொல்றாரு. அதாவது என்னென்ன செய்ய சொல்றாருன்னா, பொற்காசுகளை அள்ளி தருக, அணிமணிகளோடு யானைகளையும் அனுப்பிடுக, பற்பல பரிசுகளை பேழைகளில் நிறைத்து அனுப்பிடுகின்றாரு. பொற்காசுகள், அணிமணிகள், யானைகள், அதே மாதிரி நிறைய பரிசு பொருட்களை பேழைகள் பெட்டிகளில் நிறைச்சி அனுப்ப சொல்றாரு. தங்கள் ஆணைப்படியே அனைத்தையும் அனுப்பி வைக்கிறேன் அரசே அப்படின்ட்டு அமைச்சரும் சொல்றாரு. கற்ற கல்வி நம் அறியாமையை அகற்றுவது போல உற்ற துயர் துடைக்கும் வள்ளலே உங்களின் குன்றா புகழ் கொடை பண்பு ஓங்குக, வாழ்க வாழ்க நீவிர் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு பாணர் வந்து அரசரை வாழ்த்தி பாடிட்டு கிளம்பி போறாரு. அப்போ போய் வாரும் பாணரே, நீரும் உமது சுற்றத்தாரும் குறைவின்றி நீடூழி வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு அரசர் வந்து அந்த பாணரை வழியமைச்சு வைக்கிறாரு. இதுதான் வந்து இந்த உரைநடை பகுதி. இப்போ இதுல இருந்து என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு சொற்போர் மன்றம், கல்வியா செல்வமா வீரமா, அதுக்கான வந்து நிகழ்ச்சி நிரல் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி குடியரசு நாள் விழாக்கான நிகழ்ச்சி நிரலும் நம்மளை எழுத சொல்கிறாங்க. இடம், அந்த நாள் குடியரசு தின விழா நாள், நிகழ்ச்சி வந்து எத்தனை மணிக்கு ஆரம்பிக்குது அப்படின்ட்டு நேரத்தை போடுறோம். முதல்ல tamil தாய் வாழ்த்து மாணவ மாணவியர் பாடுவாங்க. வரவேற்புரை யார் சொல்கிறாங்கன்னு எழுதணும். தலைமை குடியரசு நாள் விழா அன்னைக்கு தலைமை யார் வகிக்கிறாங்க, அப்புறம் கொடியை யார் ஏற்று போகிறாங்க, கொடிப்பாடல் யார் யார் பாடுறாங்க, சிறப்புரை யார் பேசுகிறாங்க, வாழ்த்துரை யார் சொல்கிறாங்க, கலை நிகழ்ச்சிகள்லாம் யார் யாரெல்லாம் பங்கேற்கிறாங்க அப்படின்னு இதை வந்து நம்ம எழுதணும். பரிசுகள் வழங்குபவர் யார் வந்து பரிசுகளை வழங்க போகிறாங்க, கடைசியாக நன்றி உரை யார் சொல்கிறாங்க அப்படின்ட்டு நம்ம இந்த இடத்துல வந்து எழுதணும். கடைசியாக வந்து நாட்டுப்பண். அடுத்தது படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். இப்போ இங்கே வந்து சரியான விடையை தெரிவு செஞ்சு எழுதுறோம். பொற்காசு, இதை வந்து பிரித்து எழுதுனா பொன் கூட்டல் காசு தான் பொற்காசு. அடுத்து வந்து கொடைத்திறம், கொடைத்திறத்தை பிரித்து எழுதும்போது கொடை கூட்டல் திறம். களிறு அப்படின்றது வந்து யானை, யானையை குறிக்கும். தரணி இந்த சொல்லுடைய பொருள் வந்து உலகம். சோறு இச்சொல்லுடைய பொருந்தாதது வந்து கால் அப்படின்றது பொருந்தாது. சோறுனா உணவு, அமுது, அன்னம், இது எல்லாமே சோறுக்கான வேறு பெயர்கள். கால் அப்படின்றது பொருந்தாதது. அடுத்தது பொறுத்துக. பேழை அப்படின்னா பெட்டி, மாரி அப்படின்னா மழை, வாயில் வாசல், ஆணைனா கட்டளை, இரவல்னா கடன் வாங்குறது. அடுத்த வினாக்களுக்கு விடையளிக்க. வானரின் குழந்தைகள் தங்கள் அம்மாவிடம் என்ன கேட்டனர்? முதல் கேள்விக்கான பதில், வானரின் குழந்தைகள் தங்கள் அம்மாவிடம் அம்மா பசிக்கிறது, சோறு வேண்டும் என்று கேட்டனர். இரண்டாவது கேள்வி, வல்வில் ஓரியின் சிறந்த பண்பு யாது?
தன்னை நாடி வருபவர்களின் துயரை கண்டு வருத்தமுற்று உடனடியாக அவர்களின் துயர் துடைப்பவர். அதுதான் அவருடைய பண்பு. மூன்றாவது கேள்வி, பரிசு பெற்ற பாணர் மன்னரை எவ்வாறு வாழ்த்தினார்? கற்ற கல்வி அறியாமையை அகற்றுதல் போல உற்ற துயர் துடைக்கும் வள்ளலே, உங்களின் குன்றா புகழ் கொடை பண்பு ஓங்குக, வாழ்க வாழ்க, நீவீர் வாழ்க என்று பாணர் மன்னனை வாழ்த்தினார். அடுத்த நான்காவது கேள்வி, வாரி தந்த வள்ளல் இப்பாடல் மூலம் நீவிர் அறிந்து கொண்டதை எழுதுக அப்படின்னு கேட்குறாங்க. வாரி தந்த வள்ளல் இப்படக்கதையின் மூலம் சங்ககால வள்ளல்கள் தமிழுக்கு புகழ் சேர்க்கும் விதமாக tamil பாடும் புலவர்களுக்கும் பாணர்களுக்கும் பரிசு பொருள்கள் கொடுத்து அவர்கள் மகிழ்ச்சியுடன் வாழ உதவி செய்துள்ளனர் என்பதை அறிந்து கொண்டேன். அடுத்து சிந்தனை வினா. சிந்தனை வினா என்ன கேட்டிருக்காங்கன்னா, வல்வில் ஓரியைப் போல ஈகை குணம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் யாருக்கெல்லாம் என்னென்ன உதவிகள் செய்வீர்கள்? உங்களுக்கு அந்த குணம் இருந்தால் நீங்கள் யாருக்கெல்லாம் உதவி செய்வீங்கன்னு கேட்குறாங்க. அப்போ அதுக்கான பதில் எப்படி எழுதலாம்னா, வல்வில் ஓரியை போல் ஈகை குணம் எனக்கு இருந்தால் ஆதரவற்ற முதியவர்கள், பெற்றோரை இழந்து வாடும் குழந்தைகள், உடல் ஊனமுற்றோர் ஆகியோருக்கெல்லாம் உதவி செய்வேன். மேலும் அவர்கள் சுயமாக வாழ்வதற்கு தேவையானவற்றை செய்வேன். அடுத்தது பிறமொழி சொற்களை வந்து tamil சொற்களாக்கி தொடர எழுதுகிறோம். என்னுடைய புக் டேபிளில் உள்ளது. புக் அப்படின்னா புத்தகம், டேபிள்ன்றது மேசை. அப்போ என்னுடைய புத்தகம் மேசையில் உள்ளது. ஃபீவர் சரியாகும் வரை ரெஸ்ட் எடு. ஃபீவர்னா காய்ச்சல், ரெஸ்ட் அப்படின்றது ஓய்வு. அப்போ காய்ச்சல் சரியாகும் வரை ஓய்வு எடு. பிளேட்டில் ஃப்ரூட்ஸ் உள்ளன. பிளேட் அப்படின்றது தட்டு, ஃப்ரூட்ஸ் அப்படின்னா பழங்கள். அப்போ தட்டில் பழங்கள் உள்ளன. எனக்கு ப்ரைஸ் வாங்க ஆசை. ப்ரைஸ்னா பரிசு. அப்போ எனக்கு பரிசு வாங்க ஆசை. கீழே வந்து பாடல் இருக்குது. அந்த பாடலை அவங்க ஒரு 4 வரிகளை கொடுத்துட்டு நம்மளை தொடர்ந்து எழுத சொல்கிறாங்க. துண்டு துண்டு தாள்கள் தோரணம் செய்யும் தாள்கள். பாட்டி தந்த அழிப்பான் பிழையை அழிக்கும் அழிப்பான். இப்போ நாம் எப்படி எழுதலாம் இங்கே? வண்ண வண்ண எழுதுகோல் வண்ணம் தீட்டும் எழுதுகோல். வண்ண வண்ண பட்டம் வானில் பறக்கும் பட்டம். சின்னஞ்சிட்டுக்குருவி சிட்டாய் பறக்கும் குருவி. தாத்தா தந்த பொம்மை தஞ்சாவூர் பொம்மை தலையை ஆட்டும் பொம்மை. அடுத்தது இந்த உரையாடலை வந்து உரிய ஒலிப்போட பொருள் விளங்க விரைவாக படித்து காட்ட சொல்கிறாங்க. பாணர்: மரம் பழுத்து எல்லாருக்கும் பயன் தருவது போல எம் துயர் துடைத்து உதவுங்கள். அரசர்: ஆகட்டும் பாணரே. அமைச்சரே வாருங்கள், இப்பாணரின் குடும்பம் பல தலைமுறைகள் வாழ வழி செய்திருங்கள். அமைச்சர்: அப்படியே அரசே, தங்கள் ஆணைப்படி செய்கிறேன். அரசர்: பொற்காசுகளை அள்ளித்தருக, அணிமணிகளோடு யானைகளையும் அனுப்பிடுக, பற்பல பரிசுகளை பேழைகளில் நிறைத்து அனுப்பிடுக. அமைச்சர்: தங்கள் ஆணைப்படியே அனைத்தையும் அனுப்பி வைக்கிறேன் அரசே. பாணர்: கற்ற கல்வி நம் அறியாமையை அகற்றுவது போல உற்ற துயர் துடைக்கும் வள்ளலே, உங்களின் குன்றா புகழ் கொடைப்பண்பு ஓங்குக, வாழ்க வாழ்க, நீவீர் வாழ்க. இப்போ இந்த படித்த நம்ம இந்த பகுதியினுடைய மைய கருத்தை நம்முடைய சொந்த நடையில் ஓரிரு வார்த்தைகளில் எழுத சொல்கிறாங்க, ஓரிரு வரிகளில். அப்போ எப்படி எழுதலாம்னா, வறுமையால் வாடும் பாணரின் துயரை கண்டு அரசர் மனம் இறங்கி அவருடைய குடும்பம் பல தலைமுறைகள் வாழும் வகையில் பொற்காசுகள், அணிமணிகள், யானைகள் போன்ற பல பரிசுகளை வழங்கி உதவினார். பாணரும் மன்னரின் கொடைப்பண்பை புகழ்ந்தார். மேலே படித்த அந்த உரையாடல் பகுதியில் வண்ணமிடப்பட்டிருக்க சொற்கள் எல்லாம் வந்து நம்ம இங்கே சொல்ல கேட்டு எழுதணும். உதவுங்கள், ஆணைப்படி, அறியாமையை, தலைமுறைகள், அள்ளித்தருக, கொடைப்பண்பு, பேழைகளில் அமைச்சர். நன்றி.